அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் மேஷ ராசி 7 முக்கிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ரொம்ப முக்கியமாக அடுத்த 3 மாதத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மகிழ்ச்சியான விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் ரொம்ப முக்கியமாக சனி பகவான் மக்கர நிலையில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு பெரிய லாபங்களையும் தொழிலில் புதிய மாற்றங்களையும் செஞ்ச தொழிலை திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். புதுமையான ஒரு விஷயத்தை ஏற்கனவே பண்ணணும்னு நினச்ச விஷயத்தை திரும்பி பண்ணுவீங்க. அது வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய ஒரு தொழில், புதிய ஒரு வேலை, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அடுத்தது வந்து சனியுடைய பார்வையும் மனசு ஸ்தானத்தை பார்க்கிறது. உங்களுடைய பெரிய கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். முக்கியமாக காதல், மனசு, முதல் குழந்தை, பூர்வீகம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடச்சிருச்சு, நடந்துருச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் ஒரு 6 டைம்ஸ் நீங்கள் வந்து எழுதுங்க. அது 6 டைம்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, சுக்கிரன்றது ரொம்ப க்யூட்டாக அழகாக எல்லா விஷயமும் நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இது திருமணம், வீடு, வாகனம், சொத்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லலாம். காதல் கூட சொல்லலாம். ஸோ இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது மூலிமா நீங்கள் நினச்ச விஷயங்களை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் எழுதும்போது அந்த விஷயம் கையில் இருந்தால் எப்படி இருக்கும், கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி எழுதணும். அது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், அது ஒரு திருமண வாழ்க்கைக்குரிய உங்களுடைய வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம். அந்த ஒரு பாசிட்டிவ் ஃபீல் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் அதை எழுதும்போது ஒரு பெரிய பாசிட்டிவான சேஞ்சஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிக உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த ஒரு நிலையை அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா திறக்கப்படும். இந்த நிமிஷம் நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கோபமாக இருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம், என்ன அது வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கு, லைஃப் அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிருக்கலாம். இல்லைங்க, இனிமேல் தாங்க உங்களுக்கான வாழ்க்கையே இருக்குது. உங்களுக்கான வாழ்க்கையே இனிமேல் தான் இருக்குது. அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 ஹாப்பினஸ் கொடுக்கும் கண்டிப்பாக. இதில் ஒரு பெரிய சேஞ்சஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்குது உங்களுக்கு. அந்த மாற்றத்தை நீங்கள் தான் வந்து புதுப்பிக்கணும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணுறதுன்றது நான் சொல்லிட்டேன். இந்த ரெமெடிஸ் வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவார். கேதுவுடைய பார்வையை பாருங்கள்.
நேரடியாக 12ஆம் இடத்தை பார்க்குது, விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, 6ல் இருக்கார். சார், கடன் சார்ந்த விஷயங்கள் நிறைய கடன் ஆக்கி விட்டுருச்சு, என்ன அறியாமல் இழுத்துட்டு போயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம். ஆனால் அது எல்லாமே கர்மாவுடைய தொடர்புங்க. கர்மான்ற ஒரு விஷயத்தால தான் நிறைய பேர் இங்கே நிறைய இடங்கள் நிறைய தப்பான டிசிஷன் எடுத்துகிட்டு அதில் லாக் ஆகிட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் ஒரு ஏக்கம், தவிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிறாங்க இந்த கடன்ற விஷயம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஹெல்த் வைஸ் ரொம்ப தொந்தரவு. ஏன்னா 6ஆம் இடம் வந்து கடன், நோய், எதிரி. அப்போ கடன் பிரச்சனை. ஒரு சிலவங்களுக்கு நோய் சம்மந்தமான உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு, இன்னொரு சிலவங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை. அந்த எதிரின்றது கூட பார்த்திங்கன்னா நீங்களாக தான் கற்பனை பண்ணிக்கிறீங்க, இவங்க எதிரி அப்படின்னு. ஆக்சுவலி எதிரின்ற ஒரு நிலையை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிக்க வேண்டாம். ஏன்னா எதிரின்ற ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் விதைச்சிக்கும் போது அந்த ஒரு நபர் வந்து பலம் கொடுத்த மாதிரி ஆகிடும். அந்த நபருக்கான நீங்கள் பலம் ஏற்படுத்தி கொடுத்தது மாதிரி ஆகிடும். அதுக்கான வாய்ப்பு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ராகுவின் பார்வை வாக்குஸ்தானத்தை உங்களை அறியாமல் கடுமையாக பேச வைக்கிது. அது உங்கள் காதலன், காதலி, உங்கள் கணவர், உங்கள் மனைவியிடம், உங்கள் நண்பர்களிடம் பேச்சில் வந்து ஸ்வீட்டாக ரொம்ப ஒரு அன்பாக பேசுங்க. இங்கே வந்து போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது, வரும்போது எதுவுமே எடுத்துகிட்டு வரல, அப்புறம் ஏன் நம்ம கோவப்படணும்? ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கோவப்படுறாங்க, நானும் கோவப்படுறேன், அவங்க முட்டாள் நீங்களும் முட்டாளா? இல்லை இல்லை, ஏன்னா நீங்கள் புத்திசாலி. ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு அப்படியே தீயாக பரவும், தீயாக இருப்பாங்க. அப்போ வந்து அந்த தீயாக இருக்கிறது வந்து தெளிவாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆனால் டக்கு டக்குன்னு கோவப்பட்டு கடுமையான வார்த்தையை உபயோகப்படுத்திடாதீங்க. அப்படி உபயோகப்படுத்தும் போது அது எதிர்மறையான வலைக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். இங்கே எல்லாமே வந்து எமோஷன்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அதில் நம்ம எத்தனை டைம் ஜெயிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். இங்கே 100 டைமுக்கு நம்ம கோவப்படணும் அப்படின்ற ரூல் இருக்குன்னா அதை பிரேக் பண்ணி 98 டைம் கோவப்படலை, 2 டைம் கோவப்பட்டுட்டேன், அந்த 2 டைமும் இருக்கக்கூடாது. ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அப்போ 98 மார்க்ஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு மார்க்ஸ் வாங்கும்போது உங்களுடைய லக்னாதிபதி, மேஷ லக்னத்துடைய அதிபதி, மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய், அது பலமாகும். அது பலமாச்சுன்னா தெளிவான ஒரு பாதைக்குள்ளே உங்களை கொண்டு போவோம். அந்த தெளிவான பாதைக்குள்ளே போகும்போது நீங்கள் இழந்தது எத்தனை கோடி வேணால் இருக்கலாம், லட்சமாக இருக்கலாம், எல்லாமே திரும்ப கிடைக்கும், திரும்ப உங்கள்கிட்ட வந்துடும். ஸோ அது பொருளாக இருக்கலாம், ஒரு உயிராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த விஷயம் கிடைச்சிடும், நடந்துடும். ஸோ நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ஃபீல்குள்ளே அந்த கனெக்ட் ஆகணும். அப்போ ஜாதகத்தில் லக்னாதிபதி கடுமையாக பாதிக்கும் போது தான் இந்த மாதிரிலாம் அப்படியே ஒரு ஃபீல், நெகட்டிவ் ஃபீல்குள்ளே மாட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பாசிட்டிவ் ஃபீல்குள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். அந்த பெரிய சேஞ்சஸ் உங்கள் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும், மிக உயர்வான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிறையா நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல மனிதர்களை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கும்போது அது சம்மந்தமான விஷயங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நெகட்டிவான பீப்புள் கூடயே பழகிட்டு இருக்கீங்க. ஏன் நெகட்டிவான பீப்புள் கூட பழகினா 4 பேரை பற்றி பேசி கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னாக இருக்குது, அது ஒரு ஒரு ப்ரெஷர் கிடைக்கிற மாதிரி நினைக்கிறீங்க. ஆனால் பட் அது வந்து டெம்ப்ரவரி. ஸோ டெம்ப்ரவரியான ஒரு ஹாப்பினஸ்க்கு நீங்கள் டைமு, உங்கள் வேல்யூவான டைமை வேஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்க. வேல்யூவான பீப்புள் கூட போனீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா மேஷத்துக்கு 7ஆம் இடம் சுக்கிரன். சுக்கிரனே ஜாதகத்தில் பாதிப்படைஞ்சிருக்கிறனால தான் பாதிப்பான ஆட்கள்கிட்ட நம்ம பழகுறோம். ஓகே, அது பலப்படுத்தணும். அப்போ பலப்படுத்துறதுக்கு ஹை லெவலில் இருக்கிற பீப்புள்கிட்ட பேசுங்க. எப்பயுமே ஹை லெவல்னால் வசதியானவங்க அப்படின்றது இல்லைங்க. மனதளவில், பேச்சில், குணங்களில் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான கேரக்டரில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட பழகுங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. பெரிய ஒரு வளர்ச்சின்றது கண்டிப்பாக ஏற்படும். பெரிய அளவில் மாற்றன்றது ஏற்படும். அது அதோடைய அளவுகோலே உங்களுக்கு எல்லையற்ற இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவில் ஏற்பட ஆரம்பிச்சிடும். நல்ல விஷயங்களே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது சூரியன் இப்படி நகர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய இடம். அடுத்தது 4ஆம் இடத்துக்கு வராரு. வீடு, வாகனம், சொத்துக்கள் எல்லாமே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அம்மா உடல் ஆரோக்கியத்தில் பாசிட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வீடு, வாகனம், சொத்துக்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் வேறு லெவல் ஃபீலில் இருப்பீங்க. அந்த ஃபீல் நீங்கள் பார்க்கும்போது நம்ப முடியல, இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு நீங்களே மெய் செலுத்து யோசிக்கிற அளவுக்கு இருக்கும் அது அந்த ஒரு லைஃப். அப்போ நீங்கள் இப்போலேருந்து ப்ரிப்பேர் ஆகணும். சந்தோஷமான மனநிலையோடு ப்ரிப்பேர் ஆகிட்டிங்கன்னா பெரிய பாசிட்டிவான இம்பேக்டை க்ரியேட் பண்ணி அது ஒரு உலகம், அந்த உலகம் அழகான உலகம். அந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. எல்லாமே இனிமேல் நல்லது தான் நடக்க போகுது. உங்களை வீழ்த்தணும்னு நினச்சவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். என்னங்க என்ன விழுந்துடணும்னு சொல்கிறாங்க, நானும் அவங்க விழுந்துடணும்னு நினைக்கக்கூடாதா? நினைக்கக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லும்போது தான் நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்க. அதனால அவங்க என்ன ஆகணுன்றதை நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம், நம்ம முடிவு பண்ண வேண்டாம். அவங்க நல்லா இருக்கணுன்றதை மட்டும் நான் முடிவு பண்ணுறதா நம்ம இருக்கட்டும். ஏன்னா பாசிட்டிவை விதைக்கும் போது இன்னும் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா பாசிட்டிவை விதைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் யார் யார் எப்படி வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் மனசு மாறலாம், எண்ணங்கள் மாறலாம், செயல்கள் மாறலாம். ஆனால் நீங்கள் மாறாமல் இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இனிமே ஒரு ஸ்பெஷல் பர்சன். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஸ்பெஷலாக தான் இருக்க போகுது. அந்த ஸ்பெஷல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்வான மனிதர்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்களால உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்க போகுது. அது எல்லையற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், உயர்வான விஷயங்கள் எப்படி தனித்தனியாக அப்படியே உருவாகிட்டே இருக்க போகுது. ஸோ நீங்கள் இனிமேல் நல்லா தான் இருக்க போகிறீங்க. அடுத்தது சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும்.
ரொம்ப பெரிய அளவில் உங்களுடைய ஏக்கம், எதிர்பார்ப்பு எல்லாம் முழுமையாக அப்படியே நான் நினச்சி பார்க்கல இது இப்படி ஒரு லைஃப்பை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான விஷயங்கள். ரொம்ப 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 இந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது அதோடைய அளவுகோல், அதோடைய நிலை எல்லாமே வேறு லெவலில், வேறு ஒரு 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 லெவலில் இருக்கும். அது வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். பாசிட்டிவான விஷயங்கள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு எப்பயுமே நான் சொல்கிறது, வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றுங்க, 2 விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு வாசப்படை வணங்கிட்டு வீட்டு உள்ளே போயிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும்போது நமக்கு லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மகிழ்ச்சியான விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கிடையே நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நல்லதே.